வணக்கம் ஜோதிட நண்பர்களே, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருமணம் பார்க்கும்போது எந்தெந்த காரணத்திற்காக ஜோதிடர்கள் உங்களுடைய ஜாதகத்தை நிராகரிப்பார்கள் அப்படின்றத தான் இன்றைக்கி ஒரு வீடியோவோட பார்க்க போகிறோம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த வீடியோவை லைக் பண்ணி பாருங்கள், முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஒரு கிளியர் எக்ஸ்ப்ளனேஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஏழாம் வீடு ஏழாம் வீட்டின் அதிபதியை விட பதினொன்றாம் வீடு பதினொன்றாம் வீட்டின் அதிபதி பலமாக இருந்தால் நிச்சயமாக இளமையில் போயிட்டு திருமண பொருத்தம் பார்க்கும்போது நிராகரித்து அனுப்பிடுவாங்க. ஒரு இருபத்தெட்டு வயசுக்கு மேலே திருமணம் செய்ய சொல்லுவாங்க. இதற்கு காரணம் என்னன்னா, இந்த அமைப்பு வந்து இரண்டாம் திருமணத்தை வந்து ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இருபத்தெட்டு முப்பது வயசுக்கு மேலே திருமணம் செய்யும்போது அது கொஞ்சம் மட்டுப்படும் அப்படின்றதுனால தான். ஆறு அல்லது எட்டாம் வீட்டின் அதிபதி ஏழாம் வீட்டில் அல்லது ஏழாம் வீட்டின் அதிபதி ஆறு அல்லது எட்டில் போய் உக்காருது, சரிங்களா? அது மட்டும் இல்லை, ஏழாம் வீட்டின் அதிபதி ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதியுடன் சேர்ந்து இருந்தால் அதனுடைய தசாபுக்திகள் வரும்போது நிச்சயமாக ஜோதிடர்கள் வந்து உங்களுடைய ஜாதகத்தை வந்து கொஞ்சம் ஒதுக்கி வைப்பாங்க. அல்லது கொஞ்சம் இந்த தசாபுக்தி காலம் முடியும் வரை நீங்கள் காத்திருங்க அப்படின்னு வந்து சொல்லிடுவாங்க. சில ஜோதிடர்கள் வந்து இந்த திருமண அமைப்பு வந்து விவாகரத்தில் போயிட்டு நிற்கும் அப்படின்னு வந்து நினச்சிக்கிட்டு இந்த இந்த ஜாதகத்தை வந்து பார்த்திங்கன்னா ஒரு கன்சிடராகவே எடுத்துக்க மாட்டாங்க. இதில் இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் ஏழாம் அதிபதி, சரிங்களா, ஏழாம் வீட்டின் அதிபதி ஆறு அல்லது எட்டில் போயிட்டு இருக்கும்போது, முக்கியமாக எட்டில் கூட ஓரளவுக்கு பரவாயில்ல, இந்த ஆறில் போய் இருந்துட்டாருன்னா, ஆனால் ஏன்னா ஏன் அப்படின்னா எதிரிகளை குறிக்கிற ஸ்தானம் வந்து ஆறு. ஸோ ஏழாம் அதிபதி ஒரு வாழ்க்கை துணையை குறிக்கிறது. ஸோ அந்த வீட்டின் அதிபதி ஆறாம் வீட்டில் இருக்கும்போது கண்டிப்பாக விவாகரத்து வரை போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத ஒரு பயம்தான் இந்த ஜோதிடர்கள் வந்து இந்த ஜாதகத்தை இது மாதிரியான ஜாதகத்தை வந்து எடுத்து வைக்கிறதுக்கு. ஆனால் இதுக்கு பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா அதனுடைய தசாபுக்திகள் வந்தால் மட்டும்தான் விவாகரத்து வரை போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மற்றபடி எந்த பிரச்சனைகளும் வந்து இருக்காது. ஓகே நண்பர்களே, நம்ம பொதுவான விதிகள் இப்போ பார்த்துட்டோம். அடுத்தது ஆண்களுக்குன்னு ஒரு சில, ஆண் ஜாதகத்துன்னு ஒரு சில விதிகள் இருக்குது, பெண் ஜாதகத்துன்னு சொல்லிட்டு ஒரு விதிகள் இருக்குது, சரிங்களா? ஸோ அதை வந்து இப்போ பார்ப்போம். சனி சந்திரன் சேர்க்கை ஏழில் இருப்பது, சூரியன் சுக்கிரன் ஐந்து டிகிரிக்குள்ள அஸ்தமனம் இருக்கும் போது உங்களுடைய ஜாதகத்தை அதற்கான தசாபுக்திகள் வரும்போது அந்த ஜாதகத்தை வந்து எடுத்து வச்சிருவாங்க அப்படின்னு வந்து சொல்லிட முடியும். ஏன் அப்படின்னா இந்த சனி சந்திரன் வந்து சந்தேக குணங்களை வந்து ஏற்படுத்தி விட்டுரும். சரிங்களா? ஆண்களுக்கு வந்து இந்த சனி சந்திரன் சேர்க்கை வந்து நெருங்கி ஒரு அஞ்சு டிகிரிக்குள்ளே இருக்கும்போது அதிகமான சந்தேகங்களை வந்து எடு எழுப்பி விட்டுரும். ஸோ அதனால் இந்த சனி அல்லது சந்திரன் இந்த ரெண்டு தசாபுக்திகளில் ஒரு தசாபுக்தி உங்களுக்கு நடந்ததுன்னா நிச்சயமாக உங்களுடைய ஜாதகத்தை வந்து எடுத்து வச்சிருவாங்க அப்படின்னு வந்து சொல்லிடலாம். அடுத்தது வந்து ஒரு பெண் ஜாதகத்தில் என்ன மாதிரியான அமைப்புகள் இருந்ததுன்னா உங்களுடைய ஜாதகத்தை வந்து ஒதுக்கி வைப்பாங்க அப்படின்னு வந்து பார்க்கலாம். முக்கியமாக அதாவது ஒரு பெண் ஜாதகத்தில் இருக்கவே கூடாத ஒரு கிரக சேர்க்கை எது அப்படின்னா இந்த சனி செவ்வாய் சேர்க்கை தான். சரிங்களா? சனி செவ்வாய் சேர்க்கை, சனி செவ்வாய் சமசப்தம பார்வை, சனி செவ்வாய் முக்கியமாக ஒன்று ஏழு எட்டு ஐந்து பன்னிரெண்டில் இருந்தால் ஒரு பெண்ணுக்கு நிச்சயமாக வந்து பாதிப்புகள் வந்து இருக்குங்க. இதில் இன்னும் வந்து வெளிப்படையாக சொல்லப்போனால் இவங்களுக்கு வந்து ஆண்களையே பிடிக்காத ஒரு நிலைமையே வந்து ஏற்பட்டுடும். சரிங்களா? அந்த மாதிரி சுச்சுவேஷனில் இருக்கிறவங்களுக்கு நிச்சயமாக வந்து கல்யாணம் பண்ணி வச்சா ஏதாவது பிரச்சனைகளில் தான் வந்து போய் முடியும் அப்படின்னு வந்து சொல்லிடலாம். இதில் இன்னும் என்ன பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஒரு ஏதாவது சண்டை சச்சரவுன்னு வரும்போது ஆண் பெண் இன பாகுபாடு வந்து அதிகமாக பார்க்குறவங்களா கண்டிப்பாக இவங்க இருக்கிறாங்க அப்படின்றது தான் வந்து யதார்த்தமான உண்மை. இதுவே குரு வந்து இந்த சனி செவ்வாய் சேர்க்கையை வந்து பார்த்துட்டாரு, இல்லைனா வந்து சனி செவ்வாய் சமசப்தம பார்வை இருக்கும்போது ஏதாவது ஒரு ஐந்தாம் இடத்துலேருந்து ஒன்பதாம் இடத்துலேருந்தோ பார்த்துட்டாரு அப்படின்னா இவங்களை கண்டிப்பாக வந்து ஜோதிடர் கன்சிடர் பண்ணுவாங்க. ஏன் அப்படின்னா கண்டிப்பாக இவங்க தன்னுடைய கணவனுக்கோசம் எல்லா தியாகங்களையும் பண்ணுறவங்களா கண்டிப்பாக இவங்க இருப்பாங்க. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி பலன்களும் வந்து இருக்குது. அதற்கு பிறகு செவ்வாய் ராகு, செவ்வாய் கேது, செவ்வாய் சூரியன் ஐந்து டிகிரிக்குள்ளே இருக்கும்போது நிச்சயமாக இதனுடைய தசாபுக்தி காலங்கள் உங்களுக்கு நடந்ததுன்னா உங்களுடைய ஜாதகத்தை ஒதுக்கி வச்சிருவாங்க. குறைந்தபட்சம் பத்து டிகிரிக்கு மேலே இருந்தால் எந்த ஒரு பெரிய பாதிப்புகளும் வந்து இருக்காது. அப்படி கண்டிப்பாக வந்து ஐந்து டிகிரிக்குள்ளே இருக்குது அப்படின்னா நிச்சயமாக வந்து கல்யாணம் பண்ணுறதுக்கே யோசிப்பாங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி அமைப்புகள் வந்து பெண் ஜாதகத்தில் இருந்ததுன்னா அந்த கல்யாணம் பண்ணுறதுக்கே ஒரு கை நடுங்கும். சரிங்களா? அந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்குது. இதற்கு விதிவிலக்கு எது அப்படின்னா குரு வந்து கண்டிப்பாக பார்த்துட்டாராம், இல்லைனா வந்து சேர்க்கை பெற்றிருந்தால் கூட நிச்சயமாக கன்சிடர் பண்ணுவாங்க. சுருக்கமாக சொல்லப்போனால் ஆண் ஜாதகத்தில் சுக்கிரனும் பெண் ஜாதகத்தில் செவ்வாயும் நல்ல நிலைமையில் இருந்தது அப்படின்னா நிச்சயமாக வந்து திருமணத்துக்கு வந்து எந்த தடையும் இல்லாமல் ஜோதிடர்கள் வந்து ஓகே சொல்கிறாங்க. இல்லைனா வந்து மோசமான கிரக சேர்க்கைகள் இருந்ததுன்னா கொஞ்சம் தள்ளி போட்டுருவாங்க. முக்கியமாக அந்த தசாபுக்திகள் வந்து இல்லை கரெக்டாக திருமண வயசில் வந்து வந்துடுச்சுன்னா ரொம்பவே கஷ்டம் அப்படின்னு வந்து சொல்லிடலாம்.
சரி, இதை தவிர தசாபுக்திகள் அமைப்புன்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. அது என்ன அப்படின்னா, சூரியன் கெட்டு சூரிய மகாதிசை, சனி கெட்டு சனி மகாதிசை நடந்தாலும் ஆணுக்காக இருந்தாலும் சரி பெண்ணுக்காக இருந்தாலும் சரி, திருமணம் செய்து வைக்கிறதுல வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் எட்டத்தள்ளியே ஜோதிடர்கள் இருப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. முக்கியமாக இந்த சனி தசை வந்து என்ன பிரச்சனை பண்ணும் அப்படின்னா, சந்தேக குணங்களை வந்து எழுப்பி விட்டுரும். மூன்றாம் மனிதர்களுடைய தலையீடு வந்து உங்களுக்கு விவாகரத்துகள் வந்து ப ஆறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கண்டிப்பாக இந்த மாதிரியான கிரக சேர்க்கைகள் மிகப்பெரிய ஆபத்து. அதாவது சாரி, இந்த மாதிரியான சனி தசை, அஷ்டம சனி, ஜென்ம சனி, இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும்போது கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக திருமணம் செய்யறது தவிர்க்கிறது நல்லது. சரிங்களா? கொஞ்சம் காலம் போனால் கூட வெயிட் பண்ணுங்கள். ஸோ அதை தவிர வேறு வழி கிடையாது. ஓகே நண்பர்களே, உங்களுக்கு ஏதாவது உங்களுடைய பர்சனல் ஜாதகத்தில் வந்து இந்த மாதிரி அமைப்புகள் இருக்கா அப்படின்றத கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதற்கான பரிகாரங்கள் என்ன அப்படின்றதையும் வந்து கீழே கமெண்ட் பண்ணுறேன். மன ரீதியான பரிகாரங்கள் சொல்கிறேன். அதுக்கப்புறம் வந்து கோவில் பரிகாரங்கள்னு சில இருக்குது. ஸோ அதை வந்து சொல்கிறேன். ஓகே நண்பர்களே, நன்றி, வணக்கம். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.